இதேமாரி உட்காந்து பேசியிருந்தா வேலைக்கு ஆகாது. சரி வாடா, எங்கன்னா வீடு போய் தேடி பார்க்கலாம்.
ஆமாண்ணா, வா போகலாம்.
நான் வீடு வாடகைக்கு கிடைக்குமாண்ணா?
பா, வீடுலாம் இல்லைப்பா.
சரிண்ணா. நான் வீடு ஏதாவது வாடகைக்கு கிடைக்குமாண்ணா?
ஆ, இருக்குப்பா.
நான் வாடகை எவ்வளோண்ணா?
2500 ரூபாப்பா.
நான் 2500 ரூபாய்லாம் ரொம்ப அதிகம்ண்ணா. நாங்களே கஷ்டப்படுற குடும்பம்.
பா, இஷ்டமா இருந்தா வாங்க, எல்லாம் கிளம்புங்கப்பா. சென்னையில் போய் 2500 ரூபாய் யார் தரா?
நான் வாண்ணா, வேற எங்கனா போய் கேட்கலாம். நான் இங்கே எல்லாமே காசு அதிகமாக இருக்குல்ல.
இங்கெல்லாம் அப்படிதான்டா. அண்ணா.
ஆ, என்னப்பா?
நான் இந்த தெருவில் ஏதாவது வீடு வாடகைக்கு கிடைக்குமாண்ணா?
வீடா? அங்கே ஒரு வீடு வாடகை இருக்கு. ஆமாம், நீங்கள் என்ன வேலை செய்றீங்க?
செருப்பு தானா தைக்கிறோம். உங்களுக்கு வாடகைலாம் கரெக்டாக வந்துடும்ண்ணா.
அப்போ நான் தர முடியாதுப்பா.
சரிண்ணா, பரவாயில்லண்ணா.
போங்கடா.
பா பா, முடியலண்ணா.
டேய், என்னடா ஆச்சு?
நந்து நந்து கால்லாம் வலிக்குதுண்ணா, தண்ணி தாக வேற எடுக்குதுண்ணா.
டேய், இன்னும் கொஞ்சம் தூரம் போத்துக்கடா. இங்கே எங்கன்னா தண்ணி டேங்க் இருக்குதா பார்க்கலாம்.
சரிண்ணா, வாங்கண்ணா போகலாம்.
சற்று நேரம் கழித்து.
டேய், அது இருக்குது பாரு தண்ணி டேங்க்கு.
தண்ணி தண்ணி.
டேய், பார்த்து குடி, புறக்கேற போகுது.
ஆ, சரிண்ணா சரிண்ணா.
டேய், பொழுது போயிடுச்சு, இப்போ என்னடா பண்ணுறது?
அண்ணா, நம்ம செருப்பு கடை போட்டோம்ல, இன்னைக்கு நைட்டு மட்டும் அங்கே தங்கிக்கலாமாண்ணா?
சொன்ன மாதிரி அங்கே கூட போகலாம்டா.